பழைய சோறு, வெறும் பச்சை மிளகாயை வைத்து கோடிக்கணக்கில் சம்பாதித்த மூணு நண்பர்கள். வெறும் பச்சை மிளகாயை வைத்து மூன்று நண்பர்கள் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஆரம்பித்து கோடிக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார்கள். மும்பையில் உள்ள மூன்று நண்பர்கள் சதீஷ், அர்ஜுன் மற்றும் மைக்கேல் ஆகிய மூவரும் பச்சை மிளகாயை மூல ஆதாயமாக கொண்டு ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்கி இன்று வெற்றியுடன் நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாகின் என்ற ஒரு நிறுவனத்தை அவர்கள் தொடங்கினார்கள். நிறுவனத்தை தொடங்குவதற்கு முன்பு இவர்கள் சின்ன சின்ன சந்திப்புகளில் தங்களுடைய ஐடியாக்களை வெளிப்படுத்தினார்கள். மார்க்கெட்டிங் துறையில் அனுபவம் கொண்ட சதீஷ் மற்றும் அர்ஜுன், உணவுத்துறையில் அனுபவம் கொண்ட மைக்கேல் ஆகிய மூவரும் இணைந்ததை அடுத்து இவர்களுக்குள் மிக எளிமையான புரிதல் ஏற்பட்டது. பச்சை மிளகாயிலிருந்து ஒரிஜினல், கந்தாபாம், ஸ்மோக்கி பூட் மற்றும் த சிக்ஸ்டி ஃபைவ் போன்ற சாஸ்கள் தயாரிக்கப்பட்டன. இவை சைவ அசைவ உணவுகளுக்கு ஏற்றதாகவும் பழைய சோறு முதல் பிரியாணி வரை அனைத்துக்கும் பயன்படுத்தக்கூடியதாகவும் இருந்தன. பத்து வினாடிகளில் இந்த சாஸ் உணவில் கூடுதல் சுவை சேர்க்கும் என்று அவர்கள் வாக்குறுதியளித்தனர். ஆரம்பத்தில் நாகின் பிராண்டை மார்க்கெட்டிங் செய்வதில் சில சிரமங்கள் ஏற்பட்டன. இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மற்றும் வாய்மொழி விளம்பரங்கள் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுவனம் வளர்ந்தது. ஆரம்ப கட்டத்தில் மக்கள் இதை பரிசோதனையாக சோதித்து பார்த்தனர். சுவை நன்றாக இருப்பதை உணர்ந்ததும் தொடர்ந்து வாங்க தொடங்கினர். இந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் செயற்கையாக எந்த பொருளும் சேர்க்கப்படாமல் நிஜமாகவே தரமான பச்சை மிளகாய் மட்டுமே சாஸ்களுக்கு பயன்படுத்தப்படுவது. இதுதான் வாடிக்கையாளர்களை மிகவும் கவர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்தில் நாகின் நிறுவனம் பதினேழு புள்ளி ஐந்து கோடி டேர்ன் ஓவரை பெற்றது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சாதாரணமாக சில்லி சாஸ் என்றால் அது முழுக்க முழுக்க செயற்கை பொருள்களில் இருந்து தயாரிக்கப்பட்டதாக இருக்கும். ஆனால் இந்த நண்பர்களின் nagin sauce முழுக்க முழுக்க ஒரிஜினல் பச்சை மிளகாயிலிருந்து மட்டுமே தயாரிக்கப்பட்டதால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு உணவகத்திலும் இந்த தயாரிப்புக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.